Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த முதல் மாநாடு கொள்கை பிரகடன மாநாடு, இது கொள்கை திருவிழா அப்படின்ற ஒரு அறிக்கையை விஜய் வெளியிடுகிறார். இதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் MLA EVKS Elangovan உலகிலேயே கொள்கை இல்லாத கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது விஜயால் அப்படின்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். விஜயினுடைய கொள்கையை பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியம் இப்போ எழுந்திருக்குதா? கடுமையான விமர்சனங்கள் எதை காட்டுகின்றன? விஜயினுடைய திடீர் அறிக்கை எதை சுட்டுது?
இல்ல, அவர் இன்னைக்கு கால்கோள் விழாவை ஒட்டி அந்த கால்கோள் விழா முடிந்ததற்கு பிறகு மாநாட்டுக்கு தொண்டர்களை தயார் செய்யும் விதமாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்னு நான் புரிந்து கொள்கிறேன். அதுல மாநாடு ஏன் என்ற கேள்வியையும் எழுப்பி நாம கொள்கை பிரகடனமாக அந்த மாநாட்டை நடத்துகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. கொள்கை இல்லாமல் தனி நபர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பெரும்பாலான இடங்கள்ல இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல விஜய் வந்து கொள்கையை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது ஒரு வரவேற்கத்தக்க அம்சமாக நான் பார்க்கிறேன். என்ன கொள்கையை அறிவிக்கப் போகிறார் அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் இங்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்க கொள்கைகளின் சிறு சிறு மாற்றங்களோடு வரக்கூடிய கொள்கையை தான் அவர் அறிவிப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜனரஞ்சகமான மக்கள் நலத்திட்டங்கள், தமிழ், தமிழர், தமிழ்நாடு போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு, தமிழ் தேசியம், கூட்டாட்சி, மாநில சுயாட்சி, ஊழலற்ற நிர்வாகம், சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இளைஞர் நலன், மதச்சார்பின்மை எல்லாம் கலந்த ஒரு தமிழ்நாடு அரசியல் கட்சியாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் எல்லாம் சேர்ந்த அண்ணாயிசமே எங்கள் கட்சியின் கொள்கை அப்படின்னு எம்ஜிஆர் சொன்ன மாதிரி விஜயும் தமிழ்நாட்டுல ப்ராமினெண்டா இருக்கக்கூடிய அனைத்து கோட்பாடுகளையும் உள்ளடக்கி ஒரு காக்டெயில் கொள்கையை தான் அறிக்கையாக கொடுப்பார் என்று எதிர்பார்க்கிறேன்.
இல்ல, அதுல அதுக்கான தேவை என்ன வருதுன்ற ஒரு கேள்வி எழும் இல்லையா jenraam? ஏன்னா EVKS Elangovan சொல்லும் பொழுதே ஏற்கனவே இங்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த கொள்கைகளை முன்வைக்கிறப்போ விஜய் என்ன புதிய கொள்கையை கொண்டுட்டு வர போறாரு, அதனால எங்களுக்கு ஆதரவாகவே இருக்கலாமேன்ற பேச்செல்லாம் வருது இல்லையா? ஏற்கனவே தமிழ்நாட்டு அரசியலில் தீவிரமான கொள்கை சித்தாந்த பிடிப்புகள் இருக்கிறப்போ விஜயனுடைய வெற்றி வருகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும்?
விஜயனுடைய வருகை விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வலிமையை சோதித்து பார்க்கும் தேர்தலாக 2026 தேர்தலை அவர் கருதுகிறார்.
எந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு தேர்தலில் முழுக்க 234 தொகுதிகளிலே நின்று என்ன வாக்குகளை பெறுகிறார் என்பதை பொறுத்து தான் அதுக்கப்புறம் அவர் முடிவு செய்வார். அவர் வந்து அவரே சொல்லும்படி தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை, அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அரசியலுக்குள்ள போகணும் அப்படின்னு நீண்ட நாளாக அவர் அப்படி ஒரு விருப்பத்தை அவர் கொண்டிருந்தார் என்றால் அந்த அடிப்படையில தான் இந்த அரசியல் புகுவிழா நடக்குது என்றால் பிற கட்சிகள் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை தமிழ்நாட்டு மக்களிடத்துல, அதனால நாம போய் தான் அதை சரி செய்ய வேண்டும். அப்படி சரி செய்வதற்கு மற்ற கட்சிகள் சொல்கின்ற கொள்கைகளை அதே கொள்கையிலிருந்து நான் மாறுபடவில்லை, ஆனா அந்த கொள்கைகளை என்னுடைய சினிமா செல்வாக்கு மூலம் மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பேன் அப்படின்னு ஒரு அறிவிப்போடு கூட எல்லா கட்சிகளிடமிருந்தும் சில கொள்கைகளை எடுத்துக்கொண்டு அவர் வரலாம், வாய்ப்பு இருக்குது. அது அவருடைய நீண்ட நாள் விருப்பமாகவும் உண்மையிலேயே மக்கள் நேசத்தோடவும் அந்த முயற்சிகளை மேற்கொண்டார் என்றால் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும். அது இல்லாம யாருடைய தூண்டுதலின் பேரிலேயோ தாமாக இந்த ஊரில் கால் பதிக்க முடியாதவர்களுடைய தூண்டுதல்ல இருக்கக்கூடிய அரசியல் சூழலை சிதைக்கிறது, அரசியல் களத்தை சிதைப்பது, அதன் மூலமாக புதியவர்களுக்கு வழிவகுப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியில யாரோடையோ கூட்டு சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார் என்றால் மக்கள் உடனடியாக நிராகரிப்பார்கள்.
இல்ல, இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வியா நான் பார்க்கிறது ஒண்ணு, ஏற்கனவே திமுக அதிமுக தன்னுடைய கொள்கைகளை சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் அவங்க வீழ்ச்சி அடையாமல் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய நிலையையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ விஜயகாந்த் கட்சி தொடங்கும் பொழுது இருந்த வரவேற்பு விஜய் கட்சி தொடங்குறப்ப இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல, அதிகபட்சமாக அவங்க கிட்ட சொல்றதுல என்ன வேறுபாடு இருக்குது? திராவிட இயக்கத்தினுடைய ஹிஸ்டாரிக்கல் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் தான். வரலாற்று ரீதியாக திராவிட இயக்கம் என்னென்ன நிலைப்பாடுகளை எடுத்தனவோ அதே நிலைப்பாடுகளை கூட ரெண்டு மேல தூவுறாங்கல்ல, மாவு அதே தான், தோசை அதே தான், மேல வந்து கறிவேப்பிலையை போடுறதா கொத்தமல்லியை போடுறதா அப்படின்னு மேல போடுறதுக்கு ஊழலற்ற நிர்வாகம், இளைஞர்களுடைய மேம்பாடு அப்படின்னு சில சொற்களை மேல சேர்த்துட்டு அதையே கூட கொள்கையாக அறிவிக்கலாம். அதை தாண்டி ஸ்கோப் வந்து புதிய கொள்கைகளுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு? எந்த ஸ்கோப்பும் இல்லை.
இல்ல, அதை தான் நான் கேட்கிறேன், அதை தான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது.
எல்லாமே
புதிய கொள்கைகளுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தேவை வந்துருச்சா? மக்கள் புதிய கொள்கைகளை நேசிக்கக்கூடிய அல்லது புதிய கொள்கைகளோடு வரக்கூடியவங்களை அங்கீகரிக்க தயாராகிட்டாங்களா? அப்போ விஜய் வந்தா அதுல ஒரு நல்ல இது இருக்கும் இல்லையா?
இல்ல. சமூகத்தை பின்னோக்கி இழுத்துட்டு போற கொள்கைகள் ஒருவேளை விஜய்க்கு இருந்து அதை வெளியில் சொல்வதற்கு அவர் தயங்கி அதனால முகமூடியாக இது போன்ற முற்போக்கான அம்சங்களை சொல்வார் என்றால் அது வேற விஷயம். ஆனா இயல்பாக அவருடைய போக்கு அப்படி இருப்பதாக தெரியல. அவர் வந்து அவர் பேசுகின்ற சொற்கள் எல்லாமே இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல தமிழ்நாட்டினுடைய உணர்வு எப்படி இருக்குதோ அதை ஒட்டியே தான் அவருடைய உரையாடல்கள் இருக்குது, அதை ஒட்டியே தான் அவருடைய சொல்லாடலும் இருக்குது.
இல்ல, என்னுடைய கேள்வி அதுதான் jenraam.
ஒன்றிய அரசு
இப்போ நீட் விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலோ அல்லது தேசிய கல்விக் கொள்கை எல்லாத்தையும் எடுத்துட்டாலும் ஏறக்குறைய இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் விஜய் பேசுறார். ஏற்கனவே அந்த அரசியலை தான் திமுக அதிமுக எல்லா கட்சிகளும் செய்யறாங்க இல்லையா? நீட் வேணான்றதுல திமுகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் உறுதியா இருக்கிறப்போ அந்த இடத்துல விஜய் என்ன ஸ்கோர் பண்ணுவார்?
அவர் கொள்கை ரீதியாக அவர் அந்த அந்த இயக்கங்களிலிருந்து நான் மாறுபட்டு இருக்கிறேன்னு சொல்வதற்கு வழக்கம் போல 2-3 நமக்கு கிளீஷேயாக போன அல்லது கேட்டு கேட்டு புளித்து போன சில முழக்கங்களை முன்வைக்க கூடும். வாரிசு அரசியல், ஊழலற்ற நிர்வாகம், இந்த மாதிரி சில சொற்களை சொல்லிட்டு கூடவே அவ எல்லாருடைய கொள்கைகளையும் சேர்த்து சொல்லலாம். அடிப்படையில அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய முகப்புல இருக்கக்கூடிய அனைத்து நீதிகளையும் முன்னிறுத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். கிட்டத்தட்ட காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்ன கொள்கைகளை பேசிக் கொண்டிருக்கின்றனவோ, என்ன செயல்படுத்தி கொண்டிருக்கின்றனவோ அந்த கொள்கைகளை வேறு வார்த்தைகள்ல வெளிப்படுத்துவாரு. அதன் மூலமாக அவர்களுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்திக் கொள்வது அப்படிங்கிற அஜெண்டாவை அவர் முன்வைப்பாரு. அதுல இயல்பாகவே அதிமுகவுக்கும் விஜயினுடைய கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில ஒரு போட்டியாக அது வடிவெடுக்கும்.
இல்ல, அதை தான் எந்த புள்ளியில நீங்க பாக்குறீங்க?
ஆனா
ஏன் விஜயினுடைய வருகை அதிமுகவுக்கும் விஜய்க்கும் இடையிலான போட்டியா மாறும்?
அதிமுகவுக்கும் போட்டியாக மாறுங்கிறது இன் ஜெனரல் ஸ்டாண்ட் வந்து அதிமுகவுடைய ஸ்டாண்டை எடுக்கிறாருங்கிறதுனால நான் சொல்றேன். மற்றபடி ஏற்கனவே அதிமுகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் கிட்டத்தட்ட 2021 தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட கிட்டத்தட்ட 75% வாக்குகளை தங்களிடம் பெற்றுக்கொண்ட கட்சிகளாக இரண்டு கட்சிகளும் இருக்கின்றன. அதற்கு பிறகும் கூட பெரிய அளவுல மாற்றம் இல்லை. இன்றைய தமிழ்நாடு சட்டப்பேரவையில கிட்டத்தட்ட இரண்டு கட்சிகளும் சேர்ந்து 97% இடங்களை கைப்பற்றி இருக்கின்றன. அதனால அந்த இரண்டு கட்சிகளுடைய டாமினன்ஸை உடனடியாக 2026 விஜயால தகர்க்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கல.
இல்ல jenraam, அங்கதான் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
அவருடைய போட்டி
அந்த இடத்துக்கு தான் அவர் எப்படி அதிமுகவினுடைய செக் ஃபேக்டரா மாறுவார் என்று நினைக்கிறீங்க? ஏதாவது எடுத்துக்காட்டோட சொல்ல முடியுமா? விஜயினுடைய இந்த நடவடிக்கைகள் அதிமுகவுக்கு ஒரு செக் ஃபேக்டரா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதிமுக திமுக அதிமுகவின் கொள்கைகளை அவர் பேசுவார். அதனால இப்போதைக்கு அதிமுகவுக்கு போட்டியாக இருப்பார்னு சொல்றேனே தவிர உண்மையிலேயே அவர் அதிமுகவுக்கு பெரிய அளவுல போட்டியாக இருக்க மாட்டார். திமுக முதலிடத்திலேயும் அதிமுக இரண்டாவது இடத்திலேயும் ரொம்ப எளிதாக இந்த தேர்தலில் நின்றுவிடும்.
மூன்றாவது இடத்துல தான் விஜய் போட்டியிடணும். நாம் தமிழரோடவும் பாரதிய ஜனதா கட்சி அணியோடவும் மூன்றாவது இடத்துக்கு தான் போட்டியிட வேண்டும். அதை தாண்டி பெரிய அளவுல இம்பாக்ட் வந்து விஜயினுடைய வருகையால தமிழ்நாடு அரசியல் களத்துல இருக்கும் என்று நான் நம்பல.
இல்ல, ஒரு பக்கம் அவர் தன்னுடைய
ஏன்னா ஒரு நிமிஷம் ரீகன், ஒரு நிமிஷம். திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி எல்லாமே இங்க வந்து பல ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளை எடுத்து பார்த்துட்டாங்க. அந்த 80% வாக்குகளை திமுக அண்ணா திமுக இருந்து பிரிக்கவே முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எல்லாமே அந்த 10%க்கும் கீழே உள்ள வாக்குகளோடு அவர்கள் திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழல் வந்துடுச்சு. இப்போ புதிதாக ஒரு சக்தியை கொண்டு வந்து களமிறக்கி அந்த இடத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியுமான்னு பாக்குறாங்க. அது அவ்வளவு எளிதான விஷயமாக நான் நினைக்கல.
இதுல என்ன ஒண்ணு, இப்போ அவருடைய ஏற்கனவே கட்சி தொடர்பான அவருடைய அறிக்கையை வெளியிடுறப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு வாசகத்தோடு வருது. பிறகு தந்தை பெரியாருடைய நினைவிடத்திற்கு சென்று அவர் சிலைக்கு மரியாதை செலுத்தக்கூடிய காட்சி வருது. இன்னைக்கு கொடிக்கம்பம் நடக்கூடிய இடத்துல பந்தக்கால் பூஜை நடத்துறார் அப்படின்றப்போ இது அதிமுகவினுடைய அந்த வாக்கு வங்கியை குறிவைக்கக்கூடிய ஒரு செயலா பார்க்க முடியுமா? ஒரு பக்கம் வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நிலைப்பாடு, தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு விஷயங்கள்ல ஒரு நிலைப்பாடு, தமிழ்நாட்டினுடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான கொள்கைகள ஒரு நிலைப்பாடு, இது எல்லாம் அதிமுகவை காயின் பண்ற மாதிரி இருக்குதா?
சராசரி தமிழருடைய உணர்வுகளை அப்படியே பிரதிபலிக்கிறார். கோட்பாட்டளவுல பெரியாரையும், அதாவது கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கை, மத சடங்குகள் போன்ற விஷயங்கள் தவிர்த்து மீதி எல்லா விஷயங்கள்லையும் பெரியாரை கடைபிடிக்கக்கூடிய தமிழர்கள் ஜெயலலிதாவினுடைய கடவுள் பக்தி அப்படிங்கிற ஏரியாவை அவ பகிரங்கமாக மதச்சடங்குகளை செய்வது அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து அங்கிருந்து எடுத்துக்கொள்கிறார். இந்த இரண்டும் கலந்த கலவையாக, ஆனா மதவாத அரசியலை முன்னிறுத்தாத ஒரு செக்யுலர் பிரிகேடுல உண்டான ஒரு அணியாக, ஒரு கட்சியாக தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்கு அவர் முயற்சி செய்கிறார்ங்கிறது அவருடைய கட்சியினுடைய இன்றைய நடவடிக்கைகளிலிருந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. பெரியாரையும் அம்பேத்கரையும் படியுங்கள் அப்படின்னு தொண்டர்களுக்கு அவர் அறைகூவல் விடுத்ததும் கிட்டத்தட்ட இதே இடத்தில் இருந்தது. இதற்காகத்தான் அவர் வந்து சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிறதுல அதை வேறு வேறு வார்த்தைகள்ல அல்லது அதே வார்த்தைகள்ல கூட அவர் முன்னிறுத்தக்கூடும் அவருடைய கொள்கை அறிவிப்புல.
பேசலாம் பேசலாம் பேசலாம்
கிட்டத்தட்ட அது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளினுடைய அடிப்படை கோட்பாடுகளை நகலெடுத்த ஒரு கொள்கை அறிவிப்பாகத்தான் இருக்கும். கூடுதலாக சில விஷயங்களை சேர்த்துக் கொள்வார் என்பதை தாண்டி புதிய எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை. அசல் இருக்கும் போது நகல் எதற்கு என்ற கேள்வியை மக்கள் அவரிடம் எழுப்புவார்கள்னு நான் நம்புறேன்.
பேசலாம்.